என்னுடைய தாத்தா, 96 வயசு தாத்தா ஒருத்தர் இமெயில் பண்றாரு. இதை செய்ய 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 ஆட்டோமேட்டிக்கா புரிதல் ஏற்படுங்க. மூளை நல்லா வேலை செய்யும், சிந்திப்போம், ஆரோக்கியமா இருப்போம், நிம்மதியா இருப்போம், எல்லாமேங்க. அடிக்கடி சொல்றேன் இல்லைங்களா, திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்கன்னு. ஆட்டோமேட்டிக்கா திங்கிங் நடக்கும். அது எவ்வளோ நேரம் ஓடுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. உடனே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க பயந்துக்காதீங்க, கணக்கெல்லாம் போட்டிருக்காதீங்க. இருக்குது, வலதுலேருந்து வருது, நடுக்கு வருது, 3 நிமிஷம் நிற்கிது, போயிடுச்சு. அப்போ 3 நிமிஷம் நிற்குது. இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இப்போ நமது சக்தியை அதிகம் பண்றதுக்கு ஒரு பயிற்சி நாம கத்துக்க போறோங்க. ஒருத்தர் எனக்கு இமெயில் பண்ணார். என்னுடைய தாத்தா, 96 வயசு தாத்தா ஒருத்தர் இமெயில் பண்றாரு. அவருடைய தாத்தா 96 வயசு தாத்தா 36 வருஷமா ஒரு மலை மேல ஒரு இடத்துல தியானம் பண்றாராமா. நம்ம வீடியோலாம் பார்த்து அவருக்கு எனக்கு பிடிச்சி போனனால உங்களை அவர்கிட்ட கூட்டிட்டு போகணும் அப்படின்னு கூட்டிட்டு போனார். அப்போ அவர் என்கிட்ட வந்து ஒரு வரம் கொடுத்தார். என்னன்னா, ஒரே ஒரு கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன்னாரு. நான் பயங்கர புத்திசாலியா, என்ன கேட்கலாம், ஒரே கேள்வி தான் கேட்க சொல்லியிருக்காருன்னு. சிம்பிளா இருக்கணும், ஒரு பயிற்சி ஈஸியா இருக்கணும், செஞ்சா சக்தி நிறையா கிடைக்கணும், எல்லாரும் செய்வோம், எல்லாருமே ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும், பெரியவங்க சின்னவங்க எல்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கணும், அதிக சக்தி கிடைக்கணும். அந்த பயிற்சி சொல்லிக் கொடுங்க. எல்லா வியாதிக்கும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே பயிற்சி. அவர் எனக்கு குகை தியானம்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த தியானத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். இதை செய்ய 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 ஆட்டோமேட்டிக்கா புரிதல் ஏற்படுங்க. மீண்டும் சொல்கிறேன், நம்ம எனர்ஜி அதிகமானா புரியும், எனர்ஜி குறைவானா புரியாது. அப்புறம் தான் யோசிக்கிறேன், அவர்கிட்ட ஒரே ஒரு பயிற்சி சொல்லி கொடுங்கன்னு கேட்டேன். அந்த நேரத்தில் என்ன பண்றதுன்னு தெரியல. கேட்ட உடனே நான் கன்ஃபியூஸ் ஆகி இந்த கேள்வி கேட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் யோசிச்சேன், அவர் ஒரே ஒரு கேள்வி தானே சொன்னாரு, ஒருவேளை இப்படி கேட்டிருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பயிற்சியும் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம். அப்போ அதே ஒழுங்கா வேலை செய்யல.
குகை தியானம். இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிக் கொடுக்க போறேங்க. இதை செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்புல பிராணசக்தி அதிகமாகும், மூளை நல்லா வேலை செய்யும், நல்லா தூக்கம் வரும், புரியும். அடிக்கடி சொல்றேன் இல்லைங்களா, திங்க் பண்ணுங்க திங்க் பண்ணுங்க திங்க் பண்ணுங்கன்னு, ஆட்டோமேட்டிக்காக திங்கிங் நடக்கும். குகை தியானம் எப்படி செய்யணும்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க. மூச்சு காத்து வலது பக்கமா போயிட்டு வரும். இதுக்கு பேரு சூரிய கலை. மூச்சு காத்து இடது பக்கமா போயிட்டு வந்தா சந்திர கலை. மூச்சு காத்து ரெண்டு பக்கம் ஈக்குவலா போனா நடுநாடி. ஒருத்தருக்கு நமக்கு நீங்க எப்ப சோதனை பண்ணி பார்த்தாலும் ஒண்ணு வலது பக்கமா காத்து போயிட்டு வரும், இல்ல இடது பக்கமா போயிட்டு வரும், இல்ல ரெண்டும் ஈக்குவலா போயிட்டு வரும். சூரிய நாடி, சந்திர நாடி, நடுநாடி. நல்லா கவனிங்க. நம்ம உடம்புல உள் உறுப்பு சூடா இருக்கும். நமது உடம்புல உள் உறுப்பு கிட்னி, கணையம், கல்லீரல்லாம் 37 டிகிரி இருக்குங்க. மனிதனுடைய உள் உறுப்பின் வெப்பநிலை 37 டிகிரி. ஆடு, கோழி, மாடு ஒவ்வொன்றுக்கும் வேற வேற. பனிக்கரடிக்கு வேற. பனிக்கரடிக்கு ரொம்ப கம்மியான டெம்பரேச்சர், பனி பிரதேசம் இருக்குது. ஒட்டகத்துக்கு அதிக டெம்பரேச்சர் உள்ள, அதனாலதான் பாலைவனத்தில் அது வாழுது. உலகில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் உள் உறுப்பின் ஒரு டெம்பரேச்சர் இருக்கும். அது மனிதனுக்கு 37, 37 டிகிரி. இது கம்மியா இருக்கும் பொழுது வலது நாசி வேலை செஞ்சு சூடு அதிகம் பண்ணும். யாருக்காவது இப்போ வலது நாசி ஓடிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னா, உங்க உடம்புல சூடு பத்தலன்னு அர்த்தம், அதிகம் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். இடது நாடி ஓடுச்சுன்னா சூடு அதிகமாயிருச்சு, குறைச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். நடுநாடி ஓடுச்சுன்னா கரெக்டா இருக்கணும். நடுநாடி ஓடும் பொழுதுதான் நமது நோய்கள் குணமாகும். நடுநாடி ஓடும் பொழுதுதான் மலம் வெளியேறும், வியர்வை வெளியேறும், நமக்கு திங்கிங் நல்லா திங்க் பண்ணுவோம், சிறந்த முடிவெடுப்போம். நடுநாடி ஓடும் பொழுதுதான் உடம்புல எல்லாமே நல்ல விஷயம் மட்டும் தான் நடக்கும்.
நல்லா கவனிங்க. வலது நாடி ஓடிட்டு இருந்ததுன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நடுநாடிக்கு மாறும், அப்புறம் இடது நாடி போயிடும். சில நேரங்கள்ல வலது நாடி ஓடிட்டு இருக்கு, நடுநாடி வந்து மறுபடியும் இடது நாடியே வலது நாடியே ஓடும். அது எவ்வளவு நேரம் ஓடுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. உடனே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க பயந்துக்காதீங்க, கணக்கெல்லாம் போட்டிருக்காதீங்க. இருக்குது. வலது நாடி ஓடனா நடுநாடிக்கு வரும், அப்புறம் இடது நாடிக்கு போகலாம், இல்லை மறுபடியும் வலது நாடிக்கு வரலாம். இடது நாடி போனால் நடுநாடிக்கு வரும், மறுபடியும் இடது நாடிக்கு போகலாம். இப்படி மாற்றி மாற்றி ஓடிக்கிட்டே இருக்குங்க, டெய்லி நடந்துக்கிட்டே இருக்குங்க, நம்ம பிறந்திலிருந்து சாகிற வரைக்கும். வலது நாடியிலிருந்து நடுநாடிக்கு வந்தால் சுழிமுனை, இடது நாடியிலிருந்து நடுநாடிக்கு வந்தால் நடுநாடி. வலது நாடி ஓடிட்டு இருந்து அப்புறமா நடுநாடி வந்தா அதுக்கு பேரு சுழிமுனை. இடது நாடி ஓடிட்டு இருந்து நடுநாடிக்கு வந்தா நடுநாடி. இது புரிஞ்சாதான் இந்த தியானம் புரியுங்க. வலது நாடி, இடது நாடி, நடுநாடி, சுழிமுனை. இப்போ முதல்ல நீங்க எல்லாரும் நாடி பரிசோதனை, எந்த நாடி ஓடுதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். உங்க ஆள்காட்டி விரல மூக்கு கீழே வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா வச்சிங்கன்னா போதும். ஒன்று வலது பக்கம் ஓடும், இல்லை இடது பக்கம் ஓடும், இல்லை நடுநாடி ஓடும். வலது பக்கம் ஓடுறவங்கெல்லாம் கை தூக்கலாங்க, இடது பக்கம் ஓடுறவங்கெல்லாம் கை தூக்கலாங்க, நடுநாடி ஓடுறவங்கெல்லாம் கை தூக்கலாங்க. ஒண்ணுமே புரியலைங்க கை தூக்கலாங்க. புரியாதவங்க விரலை வச்சு கொஞ்சம் வேகமாக பண்ணுங்க, புரிஞ்சுக்கும். வச்சுட்டு கொஞ்சம் வேகமாக பண்ணுங்க. அப்போ ஏதோ ஒரு பக்கம் அடர்த்தியாக போகும். அடர்த்தியாக போனால் அதுதான் உயிர் நாடி. எந்த பக்கம் அடர்த்தியாக போகுதோ, வலது பக்கம் அடர்த்தியாக போனால் இப்போ சூரிய கலை ஓடுது, இடது பக்கம் ஓடுனா சந்தன கலை ஓடுது. ஒருவேளை விரல் வச்சு பார்க்குறீங்க தெரியல, சில பேருக்கு விரல் வச்சாவே தெரிஞ்சிடும், சில விரல் வச்சு அப்படின்னா தெரியும், ரெண்டுமே தெரில. அது ஏன்னு கேட்டால் விரல் வைக்கும்போது பல பேர் இப்படி வைக்கிறீங்க, கொஞ்சம் கிராஸாக வைக்கிறதுனால எனக்கு எப்பயுமே கரெக்டாக வைக்கணும். மற்றவங்களை பார்க்க சொல்லுங்க, நீங்கள் ஒரு வேளை இப்படி வைக்கலாம் தெரியாம, கரெக்டாக வைக்கணும். அப்படி தெரியலையா இன்னொரு ஐடியா இருக்கு. ஒரு நாடி அடைங்க, இழுங்க, இன்னொரு நாடி அடைங்க, இழுத்து பாருங்க. எந்த பக்கம் ஈஸியாக வருதோ அந்த பக்கம் ஓடுது. இப்போ நான் இழுத்து பார்க்குறேன், நல்லா வருது, இந்த பக்கம் வரமாட்டேங்குது. அப்போ எனக்கு சந்திரக்கலை ஓடுது. அப்போ எனக்கு உடம்பு சூடு அதிகமாக இருக்கு, குறைச்சிட்டு இருக்கு.
எல்லாரும் நல்லா கவனிங்க. ஒரு நாளில் ஒரு மனிதனுக்கு சுழுமுனை நாடி, அதாவது முழுமையா ஆரோக்கியமா இருக்கிற ஒரு நல்லா முழுமையானா பெரிய ஞானி இல்லை, நார்மலா ஆரோக்கியமா ஹாப்பியா இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு சுழிமுனை 1.5 மணி நேரம் ஓடுமாமா. மொத்தமா கணக்கு பண்ணி பார்த்தா சுழிமுனைன்னா என்ன? வலதுலேருந்து நடுக்கு வந்தா சுழிமுனை, வலதுலேருந்து வருது நடுக்கு வருது, 3 நிமிஷம் நிற்கிது போயிடுச்சு, அப்போ 3 நிமிஷம் நிற்கிது. இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் உங்களுக்கு 1.5 மணி நேரம் நடுநாடி ஓடனா நீங்க ஹாப்பியா மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், அது இல்லைன்னு அர்த்தம். ஆரம்பத்தில் அப்படி இருந்திருக்குங்களாமாங்க, போக போக தப்பு தப்பா வாழ்றதுனால இது குறைஞ்சிருச்சாமா. இது எவ்வளவு குறையுதோ அதான் நோய். இப்படி நடுநாடி ஓடுது, ஆனா சுழிமுனை ஓடல. ஒருத்தருக்கு ரொம்ப நாள், ஒரு 10 நாள் சுழிமுனையே ஓடலைன்னா இறந்துருவாங்க. உடனே நீங்க ரேண்டமா செக் பண்ணிட்டு 10 நாளா வரலன்னு சொல்லிட்டு உயிர் எழுதுறாங்க. ஒவ்வொன்றும் பேசும்போது யோசிச்சு பேச வேண்டியதுதான் இருக்கு. அது கண்டுபிடிக்க முடியாதுங்க, இது ஒரு தியரி. அப்போ குகை தியானம்னு ஒரு தியானத்தை சொல்லி கொடுத்தார். இந்த பயிற்சியை செய்ய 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 சுழிமுனை நேரம் அதிகரிக்குமாமா. இப்போ நமக்கெல்லாம் 1.5 மணி நேரம் இருக்காதாமா. ஒரு சில பேர்த்துக்கு 1 மணி நேரம், 3/4 மணி நேரம், அரை மணி நேரம், 1/4 மணி நேரமெல்லாம் இருக்குமாமா. சில பேர்த்துக்கு படுத்த படுக்கையா இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தாங்கன்னா 1/4 மணி நேரம் தான் ஓடுதாமா. இது ஒரு கான்செப்டுங்க. அப்போ குகை தியானத்தை செய்ய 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 சுழிமுனை நேரம் அதிகரிக்கும். சுழிமுனை நேரம் அதிகரிக்க அதிகரிக்க மலம் நல்லா போகும், மலச்சிக்கல் இருக்காது, படுத்தா தூக்கம் வரும், எப்பவுமே எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மூளை நல்லா வேலை செய்யும், சிந்திப்போம், ஆரோக்கியமா இருப்போம், நிம்மதியா இருப்போம், எல்லாமேங்க. அவர் என்ன சொன்னார்னா, இது ஒரு பயிற்சி பண்ணா, நீ கேட்ட இல்லை, ஒரே பயிற்சி எல்லாமே சரியாகுனாருங்க. இது வரைக்கும் நிறைய பேத்துக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேங்க. இதுக்கு மட்டும்தான் நல்ல ஃபீட்பேக் வந்திருக்கு. ஏன்னா மற்றதெல்லாம் நிறைய பாயிண்ட் சொல்லுவேன்னா ஃபாலோ பண்ண முடியாது.
இது ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஃபாலோ பண்றாங்க, குணமாயிருது. எளிமையான பயிற்சி, குகை தியானம். சரிங்க, இப்போ அந்த பயிற்சி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாடி பரிசோதனை செய்யணும். இந்த பக்கம் போகுதுன்னு இப்போ நான் செக் பண்றேன். எனக்கு இடது பக்கம் போகுது. நல்லா கவனிங்க. இடது பக்கம் போனா வலது மூக்கை அடைத்து விட வேண்டும். எந்த மூக்கில் காற்று வரவில்லையோ அதற்கு பேரு சூன்யம். எந்த மூக்கில் காற்று வருகிறதோ அதற்கு பேரு உயிர் நாடி. சூன்யத்தை அடைக்க வேண்டும். உயிர் நாடியில் காற்றை இழுக்க வேண்டும். ரெண்டு மூக்கை அடைச்சிட்டு கொஞ்ச நேரம் தம் கட்டணும். கும்பகம் போதுன்னு சொல்லும் போது காற்றை வெளியே விட்டுறணும். இவ்வளவுதாங்க பயிற்சி. மொத்த பயிற்சி இவ்வளவுதான். மறுபடியும் சொல்றேன், நாடி பரிசோதனை செய்யணும். நடுநாடி ஓடும் பொழுது பயிற்சி பண்ணக்கூடாது. வலது பக்கம் ஓடனா இடதை அடைச்சிட்டு வலதை இழுக்கணும். ரெண்டு மூக்கை அடைக்கணும், தம் கட்டணும். போதும்னு சொல்லும் பொழுது விட்டுறணும். இவ்வளவுதாங்க. இதை ஒரு நாளில் எவ்வளவு முறை வேண்டுமானாலும் செய்யலாம். எவ்வளவு நேரம் செய்யணுமோ அவ்வளவு சக்தி கிடைக்குது. நான் சொல்லிக் கொடுத்த நிறைய பேருங்க 10 வருஷம் மலச்சிக்கல் ஒரு 2 நாள் 3 நாள் செஞ்சோன்னு கிளியர் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு நிறைய நோய். ஆனால் அதை கரெக்டாக பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்குங்க. இதில் கேள்வி எல்லாம் வரும். என்ன வரும்னா, எந்த விரலை வச்சு அடைக்கிறது? எந்த விரலை வச்சோம்னாலும் அடைக்கலாம். எவ்வளோ நேரம் இழுக்கிறது? இவருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இழுக்கக்கூடாது. கேஷுவலா இந்த பயிற்சி கேஷுவல் பாருங்க, இயல்பா இழுக்கணும். ஃபுல்லா நிறைய இழுத்து நிறைய அப்படியெல்லாம் கிடையாதுங்கிறது. நார்மலா போதும். ஒரு 2 மூக்கை அடைக்கணும். உடனே 2 மூக்கை எந்த விரல் வச்சு அடைக்கணும்? எப்படி வேணா அடைச்சிக்கலாம். இப்படி அடைங்க, இப்படி அடைங்க, இப்படி அடைங்க, அடைக்கணும். விடும்போது எப்படி விடணும்? வலது பக்கமா இடது பக்கமானா விடணும். கையெடுத்து அது போயிடும். அது போனோன்னு சில பேருக்கு மூச்சு வாங்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அப்புறமா அடுத்த பயிற்சி பண்ணுங்க. இதை ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். எத்தனை முறை செய்யறோமோ அவ்வளவு சக்தி. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
உங்களை நம்மளை பற்றி தெரியல எத்தனை வருஷமா. இதை ஒரு மாதம் செய்யுங்க, ஆச்சரியமாக இருக்கும். படிக்கட்டு ஏறாத நீங்கள் படிக்கட்டு ஏறுவீங்க, தெளிவாக இருப்பீங்க, நல்லா தூக்கம் வரும். அப்போ அந்த பயிற்சியோட அருமை புரியுங்கிற. அடுத்தது, இது யாரெல்லாம் செய்யலாம்? யார் வேணாலும் செய்யலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயசானவங்க, ரூல்ஸே கிடையாதுங்க. யார் வேணாலும் செய்யலாங்க. அடுத்தது, எந்த நேரத்தில் செய்யலாம்? 24 ஹவர்ஸ்ல எப்போ வேணாலும் செய்யலாம். நைட்டு 12 மணிக்கு தூக்கம் வரலையா செய்யலாம். ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. பாத்ரூம்ல பண்ணலாம், லெட்டின் போகும்போது பண்ணலாம், கார் ஓட்டும் போது பண்ணலாம், சமையல் பண்ணும்போது பண்ணலாம். அவ்வளோதாங்க. இப்படி பண்ணுறோம், அப்புறம் அடுத்த வேலையை பார்க்குறோம். இதுக்கு ரூல்ஸே இல்லை. நான் கேட்டேன் அந்த குருநாதரை, அது எப்படிங்க பொதுவாக மூச்சு பயிற்சினா சாப்பிட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அவர் கேட்டார், சாப்பிட்டேங்கிறக்காக மூச்சு விடாமல் இருப்பியான்னு கேட்டார். அப்பா இறந்தா பண்ணலாமான்னு கேட்டேன். அப்பா இறந்தா மூச்சு விடாமல் இருப்பியான்னு கேட்டார். இந்த பயிற்சி பண்றதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையாது, திதி கிடையாது, தீட்டு கிடையாது, எல்லோ வீடு கல்யாண வீடுன்னு கிடையாது. புரிஞ்சுக்கங்க. பாத்ரூமு எங்கே வேணால் செய்யலாங்க. சரி, எப்படி செய்யணும்? சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு முதுகு நேராக வச்சுட்டு கையை சின்முத்ரா அப்படியெல்லாம் இல்லை. அப்படி படுத்துட்டே பண்ணலாம். பஸ்ஸில் தொங்கிட்டு ஃபுட்போர்டில் அடிச்சுட்டே பண்ணலாம். கார் ஓட்டும் போது பண்ணலாம். ரூல்ஸே இல்லைங்க. சாப்பிட்டுட்டு ஒரு வாய் சாப்பிட்டு ஒரு பயிற்சி பண்ணிட்டு சாப்பிடலாம். பொதுவாக சொல்லுவாங்க மூச்சு பயிற்சி சாப்பிடும்போது பண்ணக்கூடாதுன்னு. அதுக்காக உங்களை பண்ண சொல்லிங்க, இது பண்ணலாங்கிற. யாரு வேணாலும் பண்ணலாம். படுத்துட்டு பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம், தாங்க எப்படி வேணா பண்ணலாங்க. யாரு வேணா பண்ணலாம், எப்போ வேணா பண்ணலாம், எப்படி வேணா பண்ணலாம். ரூல்ஸே இல்லை. ஆனால் ஒரே ஒரு ரூல்ஸ், நடுநாடி சுழிமுனை ஓடும்போது மட்டும் செய்யக்கூடாது. ஏன்னா அதை வர்றதுக்கு தான் பயிற்சி பண்றோம். வந்துருச்சு இல்லையா, அப்ப ஏன் பண்ணணும்? அது பார்த்தா தெரியுங்க. நீ செக் பண்ணி பார்க்குறீங்கல்ல, ரெண்டு பக்கம் ஈக்குவலாக ஓடும், அதான் நடுநாடி. அது சுழிமுனையா நடுநாடியா உங்களுக்கு கன்ஃபியூஸ் இருக்கலாம். ஆனால் நடுநாடி ஓடுமா இல்லை, ரெண்டு பக்கம் ஈக்குவலாக ஓடுனா அது நடுநாடி, இல்லைன்னா சுழிமுனை. அப்புறம் இது பண்ணும்பொழுது என்ன ஆகும் தெரியுங்களா? ஒரு தடவை பார்க்குறீங்க வலது நாடி ஓடுது, உடனே வலது நாடி பார்த்துட்டே இருக்கீங்க, திடீர்னு பார்த்தா இடது நாடி மாறிடும். செக் பண்ணும்போது அப்போ இதை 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 அடைச்சிடணும். மாறிச்சுன்னா நம்ம மாறிக்கணும். ஒரு நாளில் மீண்டும் சொல்கிறேன், எவ்வளவு முறை வேணாலும் செய்யலாம். இப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன். சில பேர் ரொம்ப ஓவராக பண்ணி அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. சில பேர் 24 ஹவர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஒண்ணுமில்லாம ஆயிட்டாங்க. அப்புறம் தான் ரூல்ஸ் கொண்டு வந்தேன். ஒரு முதல் மாசத்துக்கு 100 முறை பண்ணுங்க, அதுக்கு மேலே பண்ணாதீங்க. இது வந்து குகை தியானத்தில் அவர் சொல்லித் தரல, நானே ரூல்ஸ் வச்சிருக்கேன். ஆரம்பத்தில் கொஞ்சமாக பண்ணுங்க, ஏன்னா இது செஞ்சோன்னா உடம்பு சூடாகும், அது தாங்குற அளவுக்கு நம்ம இருக்க மாட்டோம். ஆரம்பத்தில் ஒரு மாதத்துக்கு ஒரு அதிகபட்சம் 50 முறை 100 முறை பண்ணுங்க. போக போக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்க, அப்போதான் உங்களுக்கு அதை தாங்கும். செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்குதுங்க. குகை தியானம். அவர் குகை தியானம்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் சரகலை கத்துக்கிட்டேன். அப்புறம் தான் புரியுது, இதுதான் சரகலை. அவர் குகை தியானம் சொல்லி கொடுத்துட்டாரு. சரகலையிலும் இதே பயிற்சி தான். ஆக்சுவலாக அவர் எனக்கு சரகலை தான் கற்றுக் கொடுத்துருக்காரு. சரகலைன்னு சொல்லாம குகை தியானம்னு என்ன கொஞ்சம் மாற்றி பேசிட்டு சரகலை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அதுல இதே மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அப்பதான் புரிஞ்சு, ஓ ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு. ஓகே, இப்போ நம்ம எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் குகை தியானம் செய்ய போறோங்க. என்ன பண்ணணும்னா நாடி பரிசோதனை செய்யணும். பண்ணக்கூடாது. நாடி பரிசோதனை பண்ணுங்க. முதல்ல விரலை வச்சு பாருங்க, தெரியலன்னா தள்ளி பாருங்க, இல்லை அடைச்சி இழுத்து பாருங்க. கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பயிற்சி ஆரம்பிச்சிருங்க. நடுநாடி ஓடுறவங்க மட்டும் பண்ணக்கூடாது. ஏங்க, சில பேர் ஸ்பீடாக பண்ணுறீங்க, ஸ்பீடு இல்லைங்க பாருங்க. ஒரு நிமிஷங்க, சில பேர் பயங்கர ஸ்பீடாக பண்ணுறீங்க, நல்லா கவனிங்க. அடைச்சி இழுக்கணும், கொஞ்ச நேரம் தம் கட்டணும், அப்புறம் தான் மெதுவாக வெளியே விடணும். ரொம்ப ஸ்பீடாக பண்ண வேண்டாம். சில பேர் இப்படி பண்ண வேண்டாங்கிறாங்க. பாருங்க, கேஷுவல். எவ்வளோ நேரம் இழுக்க முடியுமோ இழுங்க, எவ்வளோ நேரம் அடக்க முடியுமோ அடக்குங்க, அப்புறம் வெளியே விட்டுருங்க. கண்களை மூடி ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்க. நான் வாழ்க வளமுடன் சொல்லும் பொழுது பயிற்சியை முடிச்சுக்கலாம். டெஸ்ட் பண்ணி பாருங்க, இந்த பயிற்சி செஞ்சு பாருங்க.
வாழ்க வையகம்.